பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஐயா ரஜினி ஐயா, உங்களுக்கு பெரிய வேண்டுகோள். நீங்கள் ரொம்ப நாளாக வந்து அரசியலுக்கு வரணும் வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் வராது மக்களுக்கு எல்லாருக்கும் பெரிய ஒரு மன வருத்தம். நீங்கள் கண்டிப்பாக வாங்க. இந்த பிரான்மலையுடைய ஷேக் அப்துல்லாவுடைய அருளால் கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இது மகான் ஷேக் அப்துல்லா வந்து இந்த ஜில்லா கூட இருந்த இடம். இந்த இடத்துல வந்து இந்து முஸ்லீம் பாகுபாடு இல்லாத அளவுக்கு ஒரு ஒற்றுமையான இடம். மேலே வந்து பாலமுருகன் கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில் இருக்குது. அதனால தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா, வந்து நீங்கள் வந்து எலெக்ஷனில் நில்லுங்க. கண்டிப்பாக வந்து பாபாவுடைய துவா பறக்கத்தால் நீங்கள் நாட்டுக்கு நல்லது செய்வீங்க. உங்களை தவிர வேற யாரும் செய்ய முடியாது. நீங்கள் வந்து இனிமேல் சம்பாதிக்கணுங்கிறதெல்லாம் எந்த கோரிக்கையும் கிடையாது. மக்களுக்கு வந்து தொண்டூழியம் பண்ணுறதுக்காகவே இறைவன் உங்களை நியமிச்சு வச்சிருக்கிறான். அதை ஐயா தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிரான்மலை சையது ஷேக் அப்துல்லா அவுலியா நிய்யத் முரால் அஜ்மல் ஃபாத்திஹா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ரப்பில் ஃபலக், மின் ஷர்ரி மா ஹலக், மின் ஷர்ரி காசிகின் இதா வகப், வ மின் ஷர்ரின் நஃபாதாத்தி ஃபில் உகத், மின் ஷர்ரி காசிகின் இதா ஹஸத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ரப்பின் நாஸ், மலிகின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னத்தி வன்னாஸ். ஆமீன். அல்லாஹும்ம ஆமீன். அல்லாஹ் அவுலியாக்களே, என் தங்கொழி நாதாக்களே, இந்த ரஜினி சார் வந்து உங்கள் இடத்துல என்னென்ன கோரிக்கையோட உங்கள் இடத்துல துவா சொன்னாலும் நீங்கள் வல்ல இறைவனிடம் துவா செஞ்சு அவருடைய காரியத்தை பூரா அல்லா இடத்துல ஆமீனை கொடுங்க பாவா. அவங்களுடைய தொண்டர்கள் கோடான கோடி மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஊக்கத்தை கொடுங்க பாவா. அந்த மக்கள் எல்லாரும் பாடுபடுறதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுங்க பாவா. ரஜினி சார் குடும்பத்தில் பலா முசீபத்து, ஏவல், கண்ணீர், காத்து கருப்பு எதா இருந்தாலும் உங்களுடைய ஜின்னுகள் மூலியமா விலகி கொடுங்க பாவா. மேலும் மேலும் ரஜினி சார் வந்து உங்க பேரால, நம்மளை படைச்சவன் பேரால எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழில் லாபகரமான தொழிலாய் கொடுங்க பாவா. இல்லை என்று சொல்லாத நாதாக்களை நீங்க அல்லா இடத்துல ஆமினாய் கொடுங்க பாவா. மேலும் மேலும் ரஜினி மக்கள் அவங்களுடைய குடும்பத்தார் பல நூறு மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கா. மேலும் மேலும் அள்ளி கொடுக்கணும் பாவா. அவங்க இந்த இடத்துக்கு வந்து நிலைநாட்டி பொதுமக்களுக்கு தொண்டூழியம் பண்றதுக்கு நீங்க அல்லா இடத்துல ஆமினாய் கொடுங்க பாவா. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் பில் ஆஹிரத்தி ஹசனத்தன் அதாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா ஹைர் ஹல்கி. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமுல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். ஜீவா சார் வந்து உங்களுக்கு பல முறை வந்து ரஜினி சார் ஐயா வந்து உங்க இடத்துக்கு பா இடத்துல துவா செஞ்சுக்கிட்டே இருக்க சொல்லியிருக்காங்க. நீங்க ஒன்றும் யோசனை பண்ண வேண்டாம். கண்டிப்பா உங்க மக்களுடைய ஒத்துழைப்போட நீங்க நில்லுங்க. மலையான் வந்து மலையில இருக்கிறவங்க, அவங்க பேர் ஷேக் அப்துல்லா வலியுல்லா, உங்களை என்றும் கைவிட மாட்டாங்க. ரஜினி சாருக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.